எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் Indhu. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மன மகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நாம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல ஒரு சிறுகதை பார்க்கலாம். நாம் இன்னைக்கு பார்க்க போற சிறுகதையினுடைய பெயர் மேக்னாவிற்கு பிடித்த ரீல்ஸ். நைட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் கொண்டே கிச்சன்ல வச்சுட்டு மொபைலை பார்த்து சிரிச்சுக்கிட்டே பெட்ரூம்குள்ள வரா மேக்னா. பெட்ல குழந்தைங்க 2 பேர் தூங்கிட்டு இருக்க பக்கத்துல இருக்கக்கூடிய கணவன் மேக்னாவோட நடவடிக்கைகள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஒரு குறிப்பிட்ட 10 நாட்களாவே மேக்னாவோட நடவடிக்கைகள் அப்படி ஒன்றும் சரியில்லை. ஃபோனை பார்க்கறது சிரிக்கிறதுமா. வழக்கமா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை செஞ்ச சலுப்புல வந்து ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள தூங்குறவ இப்பெல்லாம் நைட்டு 1 மணி ஆனாலுமே ஃபோனை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறா. தப்பா அவ யார்கிட்ட எதுவும் பண்ணல. அவ பண்ற விஷயம் ரீல்ஸ் பார்க்கறது. அது பார்த்தா கூட பரவாயில்ல, அதை பார்த்துட்டு அதுல வரவங்களுக்கு ரொம்ப அடிமையாகி நான் அவங்களோட ஃபேனுன்னு சொல்லி பெருமை பேத்திக்கிறதான் கணவன் மோகனுக்கு ஒரே கோவமா வர்றதுக்கான காரணம். இன்னைக்கு அவகிட்ட எப்படியாவது பேசணும்னு முடிவெடுத்து இதோட 4 நாள் ஆயிடுச்சு. ஒவ்வொரு வாட்டி முயற்சி அப்பவுமே சும்மா இருங்க நான் ரீல்ஸை பாட்டு வரேன், சும்மா இருங்க நான் அவங்க வீடியோ பாட்டு வரேன், பாருங்களேன் அவங்க வீடியோல எப்படி பண்றாங்க, இந்த மாதிரியான வார்த்தைகள் வர்றதுனால மோகன் 2-3 வார்த்தைகளுக்கு மேல அவட்ட பேசுறது கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்தவ அப்படியே உட்காந்துக்கிட்டே 1/4 மணி நேரத்துக்கு மேல போனை பார்த்துட்டு இருக்க மோகன் எந்திரிச்சு, மேக்னா என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற? போனை பார்த்துக்கிட்டே கணவனுக்கு பதில் சொல்றா. பார்த்தா தெரில, ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். நீ பண்றது சரியா? ஏன் அப்படி கேக்குறீங்க? 10 நாளா நானும் வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நைட்டு சாப்பிட்டு முடிச்சு எல்லாத்தையும் விலைக்கு வச்சுட்டு வந்து படுப்பேன். ஆனா பாரு, இந்த 10 நாளா அப்படி எதுவுமே பண்றது கிடையாது. இப்ப என்ன, நான் விளக்காத பிரச்சனையா? காலைல எப்படி விளக்கிடுவேன்ல? அது மட்டும் கிடையாது மேக்னா, நீ வழக்கமா சமைக்கிறத விட இப்ப எல்லாம் கம்மியா பண்ண ஆரம்பிச்சிட்ட. 24 மணி நேரம் ஃபோன்லேயே இருப்பி நான் நினைக்கிறேன். ஓ, உங்களுக்கு பொரியல் அப்பளம் கூட்டுன்னு சொல்லி பண்ணி வச்சா நான் நல்லவ, ஒரே சாப்பாடா 10 நாள் கலரி வச்சேன்னா நான் கெட்டவ, அப்படிதானே? இல்லை மேக்னா, நீ ஃபோனை பார்க்குற, ரீல்ஸ் பார்க்குற, சிரிக்கிற, நைட்டு 1 மணி ஆகுது. காலைல பிள்ளைகளுக்கு 8:30 மணிக்கு ஸ்கூலுக்கு போகணும். நீ வழக்கமாக 6:30க்குள்ள எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சிருவ. இப்பெல்லாம் 7:30 மணி ஆனாலும் உன்னால் கண்ணு முழிக்க முடியறதில்ல. அதனால எந்திரிச்ச உடனே சாப்பாட்டை வச்சு ஒரு நாள் லெமன் ரைஸு, ஒரு நாள் கர்ட் ரைஸு, ஒரு நாள் தேங்காய் சாப்பாடுன்னு 10 நாளாக நீ பிள்ளைகளுக்கு அதான் பண்ணிட்டு இருக்கிற. பத்தாவது குறைக்கு ஏன் டிஃபன் பாக்ஸ்க்கு அதான் கொடுத்துட்ருக்குற. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? டக்குன்னு பெட்லேருந்து எந்திரிச்சவ ஒடியாந்து வந்து கணவன் பக்கத்தில் உட்காந்து ஒரு நிமிஷம் இதை பிடிங்கள. ஃபோனை கொடுத்த உடனே ஃபோனை பார்க்க அதில் ஒரு யூடியூப் கப்பிள்னுடைய சேனல் ஓப்பன் ஆகிருக்கு. என்ன இவங்க உங்களுக்கு தெரியுமா? ஆ தெரியுமே. அப்போ நீங்களும் இவங்களோட ரீல்ஸ்லாம் பார்ப்பீங்களா? சேச்சா, இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணும்பொழுது இவங்களை பார்த்து இப்போ என்ன விஷயம்? இப்போ ரீசெண்ட் டைமில் எனக்கு இவங்களை ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. 2 பேரும் எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்காங்க தெரியுமா? அவள் ஹஸ்பண்ட்காக அவள் என்னென்ன பண்ணுறா, அவள் ஒய்ஃப்காக இவன் என்ன பண்ணுறான்னு தெரியுமா? அது மட்டும் இல்லைங்க, மிட் நைட்டில் பயங்கரமாக சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் விடுங்க, அப்படி நிறைய கப்புள் இருக்கிறாங்க. இருந்தாலும் இவங்க வேற லெவல் தான். ஆனால் இவங்க மாமியார், இந்த பொண்ணோட மாமியார், அதாவது இவரோட அம்மா அந்த மருமகளை எப்படி பார்த்துக்கிறாங்க தெரியுமா? அவங்களுக்கு பிடிச்சதா செஞ்சு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வேணுங்கெல்லாம் செய்கிறாங்க. அது மட்டுமா, அத்தையை என்ன கிண்டல் பண்ணாலும் கோச்சிக்க மாட்டேங்கிறாங்க. மாமியார் மருமக மாதிரியே இல்லை, பெஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரி இருக்காங்க. எப்படியும் அவங்க மாமியாரும் அவங்களும் சேர்ந்து ஒரு 7-8 வீடியோ தான் போட்டிருப்பாங்க. எல்லாமே செம வைரல். பார்க்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அதுவும் உங்கள் அம்மா இருக்காங்களே, எப்போ பார்த்தாலும் சிடு சிடுன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு. உங்கள் அம்மா வந்தாங்கனாலே என்னால் மேலே கூட உட்கார முடியறதில்ல. 24 மணி நேரம் வேலை செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலும் எனக்கு அதே தான் வேலை. அங்கேயும் போய் 24 மணி நேரம் வேலை செஞ்சுட்டே தான் இருக்கணும். பசங்களை பார்த்துக்கிறாங்க, அதை தவிர என்ன பண்ணுறாங்க? என்னைக்காவது ஒரு நாள் எனக்காக ஏதாவது செஞ்சு கொடுத்துருப்பாங்களா? ஃபோனை இதை பார்த்துட்டு டக்குன்னு ஃபோனை கீழே வச்சவன், இதெல்லாம் வேற, இவங்களாம் சும்மா ஆக்ட் பண்ணுறாங்க. ஆக்ட் பண்ணுறாங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்களோட லைஃப்பில் நிஜமாலுமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வீடியோவை எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. சர்ப்ரைஸ் பண்ணும் பொழுது மாமியார் மருமகளும் முத்தம் கொடுத்துக்கிறது எல்லாமே ஆக்டிங்காக இருக்கும். ச்சே, இந்த மாதிரி ஒரு லைஃப் எனக்கு இல்லை. உங்கள் அம்மா அப்பாவும் தான் இருக்காங்களே, உங்கள் அப்பா கூட பரவாயில்ல. இது நாள் வரைக்கும் நான் ரீல்ஸில் எந்த மருமக மாமனார் ரிலேஷன்ஷிப்பையும் அப்படி ஒன்றும் பெருசாக பார்த்ததில்ல. ஆனால் மாமியார் மருமக எப்படி இருக்காங்க? ஆனால் உங்கள் அம்மா தான் இருக்காங்களே, நீங்களும் தான் இருக்கீங்களே, என்னைக்காவது எனக்கு நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கீங்களா? ச்சே சொல்லிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு போய் பெட்டில் படுத்து செவுத்து பக்கமாக திரும்பிக்கிட்டு ரீல்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறான். அதுக்கப்புறமும் கொஞ்ச நாளைக்கு இதே புராணங்கள் தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இப்பெல்லாம் முன்னாடி விட வெளிப்படையாகவே கணவனை, நீங்கள் இப்படி இருக்கீங்களா பாருங்க அவங்கள, நீங்கள் இப்படி இருக்கீங்களா அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்க, உங்கள் அம்மா இப்படி இருக்காங்களா எப்படி இருக்காங்க பாருன்னு கம்பேரிஷன் கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு பக்கமாக போயிட்டே இருக்குது. ஒரு ரீல்ஸை பார்த்து இவ இப்படி எமோஷ்னல் ஆகுறானேன்னு அடிக்கடி மோகனுக்கு கோவம் வந்தாலும் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்காக அவ எதுவுமே பேசாம அவனால் முடிஞ்ச அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறான். அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருக்கிறா மேக்னா. மேக்னா வாசல்ல நிக்கிறத அந்த தெருமுனைக்கு வரும்பொழுதே பார்த்தாரா அவனுடைய கணவன் மோகன். பைக்கை வீட்டுக்கு முன்னாடி வந்து நிறுத்துறதுக்கு முன்னாடியே பைக்கு கிட்ட ஓடி போறா. என்னாச்சு, பசங்க ஸ்கூல்ல இருந்து வந்துட்டாங்கல்ல, அதெல்லாம் வந்து டியூஷன் கொண்டு விட்டுட்டேன், நீங்க வழக்கம் போல போய் 8:30 மணிக்கு கூட்டிட்டு வந்துருங்க. சரி, அப்புறம் ஏன் வாசல்ல இவ்வளோ பரபரப்பா நின்றுட்டு இருக்கிற? மூஞ்சியை பார்த்தா சோகமா கூட இல்லை, ஏதோ சந்தோஷத்துல நிக்கிற மாதிரி இருக்கு. எப்படிங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க? வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். கணவனை உண்டு கட்டா கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் சோஃபால உட்கார வச்சு அவன் மேலே சோஃபால உட்காந்துருக்கா, இவ அப்படியே கீழே உட்காந்துக்கிறா. எனக்காக நீங்கள் ஒன்று பண்ணுவீங்களா? என்ன விஷயம் சொல்லுங்க, என்னன்னு சொல்லு, முடிஞ்சா நிச்சயமா பண்றேன். அது ஒன்றும் இல்லைங்க, இங்கே புதுசாக ஒரு மண்டபம் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்கல்ல. ஆமாம், அங்கே எக்ஸிபிஷன் போட போகிறாங்களாமா. சரி, அதுக்கு நாம் போகலாமா? என்னைக்கு? சண்டே. சண்டேவா? ஞாயிற்றுக்கிழமை தானே எங்கள் அம்மா அப்பா 2 பேர் வரேன்னு சொன்னாங்க. அவங்க வந்திருக்கும் பொழுது சரி அவங்களே கூட்டிகிட்டு போகலான்னு சொல்கிறியா? சச்ச, நான் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்ல. அந்த மண்டபத்தில் நான் சொன்ன யூடியூப் சேனல் அந்த கப்புள்ஸு அவங்க ரெண்டு பேரும் ஏதோ அவார்டு வாங்குறதுக்காக வராங்களாமா. யூடியூப்லேயே பெஸ்ட்டு கப்புள், பெஸ்ட்டு மாமனார் மாமியார்னு அந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹாலில் அவார்டு கொடுக்குறாங்க. எக்ஸிபிஷன் ஒரு பக்கம், ஹாலில் வந்து அந்த அவார்டு கொடுக்குற ஃபங்க்ஷன் ஒரு பக்கம் நடக்குது. எக்ஸிபிஷனுக்கு போய் அங்கே இருக்கக்கூடியதெல்லாம் வின் பண்ணோம்னா அந்த அவார்ட் ஃபங்க்ஷன் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்காமா. அப்படி இல்லைனாலும் ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கிட்டு போய் பார்க்கலாமாம்மா. நான் எப்படியாவது அந்த கப்பலை பார்க்கணுங்க, ப்ளீஸ்ங்க, என்னை அங்கே கூட்டிகிட்டு போகிறீங்களா சண்டே? ஏய், நாம் போய் எந்த பிரயோஜனமும் இல்லை, நீ சொல்கிறவங்க வந்தால் தானே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இல்லைங்க, அவங்க வர்றாங்க பாருங்க, வீடியோ ஒன்று ஓப்பன் பண்ணி காட்ட அவ சொன்ன தேதி டைம் அந்த மஹாலுக்கு இவங்களும் வரதா சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ தூரம் கணவன் வேண்டான்னு சொல்லியுமே தான் அம்மா அப்பா வராங்க அப்படிங்கிறத 10 வாட்டிக்கு மேலே அழுத்தமாக சொல்லியுமே மேக்னா விடுற மாதிரி இல்லை. அது கடைசியில் பெரிய சண்டையில் போய் முடிகிற மாதிரியான வார்த்தைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. வேற வழியே இல்லாமல் சரி போகலாம், கொஞ்சம் அமைதியாரு, பொய்யா மட்டும் சொல்லக்கூடாது. பாருங்க, இப்போ நான் சொல்கிற ஜோடி அவங்க கணவர்லாம் அவங்க பொண்டாட்டி கேட்காமே பண்ணுவாங்க, நீங்கள் என்னை அப்படி விட்டுறக்கூடாது, போகலான்னு சொல்லிட்டேன். முதல்ல கம்பேரிஷனை நிறுத்திட்டு போய் டீயை போடு போ. ரொம்ப உற்சாகமாக மேக்னா போய் டீ போட போகிறா. அந்த ஞாயிற்றுக்கிழமையும் வருது. சொன்ன மாதிரியே மாமனார் மாமியார் வந்திருக்கிறாங்க. அதுக்கு மேக்னா வேண்டான்னு சொல்லலை. காரணம், இவங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு போனாங்கன்னா யாரு குழந்தைகளை பார்த்துக்கிறது, அதுதான் காரணம். மாமனார் மாமியார் கிட்ட சொல்லிட்டு காலையில எதுவுமே பண்ணாம 9, 9:30 மணிக்கெல்லாம் அங்கிருந்து கிளம்பி அந்த மஹாலுக்கு போறாங்க. ஒரு பக்கம் எக்ஸிபிஷன் நடக்க, இன்னொரு பக்கம் சின்ன சின்ன யூடியூப்லேருந்து பெரிய யூடியூப் சேனல் வரைக்கும் தனக்கு தானே அவார்ட் கொடுக்கக்கூடிய அந்த ஃபங்க்ஷன் நடக்க ஆரம்பிக்குது. கஷ்டப்பட்டு முட்டி மோதி என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது, உள்ள அந்த அவார்டு கொடுக்குற ஃபங்க்ஷனை பார்க்கறதுக்கு என்ன பண்ணலாங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு கணவனை போட்டு டார்ச்சர் பண்ணி கொஞ்ச நேரத்துக்குள்ள அங்கே போகிறதுக்கான டிக்கெட் வாங்குற இடத்தையும் கண்டுபிடிச்சு அதையும் வாங்கிடுறா மேக்னா. ஆனால் அவ அதிர்ஷ்டமோ என்னமோ அவளுக்கு ரொம்ப பிடிச்ச கப்புள் அப்பதான் அந்த மஹால்ல இருந்து வெளியில வராங்க. முன்னாடி அந்த லேடி வர, பின்னாடி அவங்க கணவன் வராங்க. ஏங்க அவங்க தாங்க, வாங்க போய் பேசிட்டு வரலாம். ஏய் இரு, அதான் டிக்கெட் வாங்கியிருக்கேல்ல, உள்ள போய் பார்த்து பேச முடிஞ்சா பேசிக்கலாம். இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, எனக்கு அவங்கள பார்த்தா போதும், இந்த டிக்கெட் கூட எனக்கு விஷயம் இல்லை. என்னது சிரமப்பட்டு காசு அதிகமாக கொடுத்து வாங்கியிருக்கு. சரிங்க நீங்கள் இங்கே இருங்க, நான் அவங்கள போய் பார்த்து ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு வந்துடுறேன் சொல்லிக்கிட்டே அவ போக டக்குன்னு ரெஸ்ட் ரூம் இருக்கக்கூடிய ஏரியா பக்கமாக போயிடுறாங்க அந்த கப்புள். அவங்க அந்த முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நின்று பேசுகிறாங்க. இவ கரெக்டாக போய் பேசலான்னு நினைக்கும் பொழுது அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான சத்தத்தில் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. இப்போ தொந்தரவு பண்ண வேண்டாம், அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா தான் போய் பேசலான்னு ஒரு ஓரமாக நிற்கிறா. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பேசுறது மேக்னாவோட காதுக்கு நல்லாவே விழுகுது. என்னடி இப்போ உனக்கு பிரச்சனை, எதுக்கு இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிற? ஒன்றும் இல்லை, நான் வரல.
நான் அவார்டு வாங்க வந்தது வேஸ்ட்டாக போச்சு. எப்போ பார்த்தாலும் எல்லாரும் உங்கள் அம்மாவை பற்றியே கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருடி, எங்கள் அம்மாவோட வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சேனலில் வீடியோ பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. ஆனால் அதை நீ புரிஞ்சுக்காம இந்த ஃபங்க்ஷனுக்கு எங்கள் அம்மாவை கூட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்ட. கமெண்ட்ஸில் எங்கள் அம்மாவோட நடிப்பு பிடிச்சிருக்குன்னு நிறைய பேர் பாராட்டுறதே ஏற்றுக்க முடியல. இங்கே கூட்டிகிட்டு வர நீ ஒத்துக்குவியா என்ன? ஆமாம், நான் தான் முத முதல்ல உங்கள் அம்மா கூட வீடியோ போடலான்னு சொன்னேன். நீங்கள் தான் தேவையில்லாமல் இந்த கான்செப்டுக்கு எங்கள் அம்மா வந்தாங்கன்னா நல்லாயிருக்குன்னு சொன்னீங்க. நானும் சரின்னு சொன்னேன். வந்து சும்மா வந்து இருந்துட்டு போயிடுவாங்கன்னு பார்த்தா பெரிய ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இந்த மாமியார் மருமக ஜோடி தான் ஃபேமஸ்ன்னு அதுக்கப்புறம் வரக்கூடிய 7 வீடியோலையுமே என் விருப்பமே இல்லாமல் நீங்கள் உங்கள் அம்மா கூட நடிக்க வச்சீங்க. பத்தாவது குறைக்கு ஒவ்வொரு வாட்டி நடித்து முடிச்சதுக்கப்புறமும் நீங்கள் எடிட் பண்ணுறேன்னு ரூமுக்குள்ளே போயிடுறீங்க. உங்கள் அம்மா சைடாக என்னென்ன பேசுகிறாங்கன்னு எனக்கு தானே தெரியும். நீங்கள் 2 பேரும் போட்டது இல்லாமல் என்னையும் சேர்த்து இப்படி போட்டுட்ருக்கீங்களேன்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்க, இங்கே வந்தால் எல்லாரும் எங்கே உங்கள் மாமியார், நீங்களும் உங்கள் மாமியார் அப்படி இருக்கீங்க இப்படி இருக்கீங்கன்னு பாராட்டுறாங்க. நல்லது தானடி, நல்லது தான், யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னை விட உங்கள் அம்மாவை தான் அதிகமாக கேட்குறாங்க. எனக்கு இது சுத்தமாக பிடிக்கல. இங்கே பாரு, கல்யாணம் ஆன நாள்லேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் உனக்கு எங்கள் அம்மாவுக்கு வர பிரச்சனை என்னால் சுத்தமாக தீர்த்தே வைக்க முடியறதில்ல. ஏதோ வீடியோ போட்டு போட்டு கொஞ்சம் நல்லா இருப்பீங்க, வெளி வட்டாரத்தில் இருக்கிற மாதிரி பேசுகிற மாதிரி வாழ்க்கையில் ஓரளவுக்கு மாறுவீங்கன்னு பார்த்தா இப்போதான் அவளுக்கு கமெண்ட்ஸ் நல்லா வரல, எனக்கு கமெண்ட்ஸ் நல்லா வரலன்னு சண்டை கட்டிக்கிறீங்க. எங்கள் அம்மா ஒரு புறம் உன்னை திட்டுது, நீ ஒரு புறம் எங்கள் அம்மாவை திட்டுற. நான் என்னதான் பண்ணுறது? என்னமோ பண்ணுங்க, நான் வரல. இங்கே பாரு, வந்திருக்கிற அவார்டு பெஸ்ட்டு மாமியார் மருமகள்ங்கிற அவார்டுக்கு தான், போய் வாங்கி தான் ஆகணும். மாமியார் மருமகள் அவார்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எங்கள் அம்மாவை கேட்காம யாரும் இருக்க மாட்டாங்க. கப்புள் அவார்டுக்காக இருந்தால் நம்ம 2 பேரும், ஆனால் இதுக்கு நீயும் எங்கள் அம்மாவும் தான் வந்தாகணும். அவங்கள தான் நீ வேண்டான்னு ஒரே சண்டை கட்டி முழு மூச்சா ஒரு வாரமாக என்னென்னமோ பண்ணி வர விடாமல் பண்ணிட்டேன். அவங்க கூட்டிகிட்டு போகலேன்னு என்கிட்ட கத்துறாங்க. வா, வேற வழி இல்லை, உள்ளே போகலாம். அந்த பொண்ணு மறுபடியுமே 2-3 வார்த்தைகள் கத்திட்டு அதுக்கப்புறமா அவங்க வெளியில் வராங்க. மேக்னாவை கிராஸ் பண்ணி தான் போகிறாங்க. ஆனால் மேக்னா அவங்ககிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கவோ செல்ஃபி எடுத்துக்கவோ இவங்ககிட்ட பேசுறதுக்கோ எந்த விதமான ட்ரையும் பண்ணாமல் அப்படியே நின்றுட்டுருக்குறாங்க. அப்படியே நின்றுட்டு இருக்கக்கூடிய மேக்னாவை பார்த்த கணவன் மோகன் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு மேக்னா பக்கத்தில் வராரு. என்ன அங்கே நின்று பாட்டே இருக்க, அப்படியே நின்றுட்டு இருக்கிற, என்னாச்சு? நடந்த எல்லா விஷயங்களையுமே ஒன்று விடாம மேக்னா சொல்ல அவருடைய கணவன் சத்தம் போட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. எதுக்கு சிரிக்கிறீங்க மேக்னா? உன்னை சொல்லி குத்தமில்லை, அவங்கள சொல்லியும் குத்தமில்லை. இது ஒரு ஓப்பன் பிளாட்ஃபார்ம். இந்த பிளாட்ஃபார்மில் அவங்களுடைய திறமையை காட்டுறதுக்குமே அவங்க குடும்பத்தில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சின்ன ஷார்ட்டான ஸ்டோரியை உருவாக்கி அவங்களுடைய நடிப்பு திறமையை காட்டி சம்பாதிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கிறாங்க.
அது அவங்களுடைய தப்பே கிடையாது. ஏன்னா இது எல்லாருக்குமான தளம். ஆனால் அதை நம்பி அவங்களுடைய வாழ்க்கை அப்படியே தான் இருக்குன்னு நம்பின பாரு, உன்னை நினச்சா எனக்கு சிரிப்பு வருது. அது உன் தப்பு இல்லை. பார்க்கறது எல்லாமே நல்லதுன்னு நீ நினைக்கிற, உண்மைன்னு நீ நினைக்கிற. ஆனால் மேக்னா, நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒரு குடும்பம்னு இருந்துச்சு அப்படின்னா அதில் நல்லது கெட்டது, சண்டை சச்சரவு, சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாமே இருக்கும். நீ எங்கள் அம்மாவை கம்பேர் பண்ண, இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கறக்காக வயசான எங்கள் அம்மா அப்பா வீட்டில் நம்ம ரெண்டு பசங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் நீயும் இங்கே வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கிறோம். இப்போ எங்கள் அம்மா பெஸ்ட்டாக இல்லையா? கல்யாண நாள்லேருந்து என்னைக்காவது எங்கள் அம்மா அப்பா உன்னைய கம்பல் பண்ணி எங்கள் கூட வந்து இரு, அதை பண்ணி இதை பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதில்ல, ஆனால் என்னைக்காவது நீ கேட்டதை வாங்கி கொடுக்காம இருந்திருக்கிறேன். இல்லைங்க, நான் வந்து மேக்னா அவங்களுடைய ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக சைடான ஒரு ஹாபியாக யூடியூப்பில் வீடியோ போட்டு ஆக்ட் பண்ணி டான்ஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அது அவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற உண்மைன்னு என்னைக்காவது அவங்க சொல்லியிருக்கிறாங்களா? அதை நீ தானே தப்பாக புரிஞ்சுக்கிட்ட. பிறருடைய வாழ்க்கையை மேலோட்டமாக பார்த்துட்டு அதே மாதிரி நமக்கும் அமையணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். அதில் அவங்கள சொல்லி குத்தம் கிடையாது. என்னுடைய வாழ்க்கையை இப்படியே ஃபாலோ பண்ணுங்கன்னு யாரும் உங்ககிட்ட சொல்ல கிடையாது. ஆனால் ஏன் மேலோட்டமாக வரக்கூடிய இந்த ஒரு 30 செகண்ட் 60 செகண்டு அவங்கள பார்த்து அதே மாதிரி வாழ்க்கை நமக்கு அமையணும்னு நீ நினைக்கிற? படங்கள் மாதிரி தான் அதுவும் நடிப்பு. படங்களில் வர்றது எல்லாத்தையுமே நாம் நமக்கு அப்படியே அமையணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த அளவுக்கு முட்டாள்தனமோ அந்த மாதிரி தான் இதுவுமே. என்றைக்குமே உண்மையான பொருளை அறிஞ்சு வாழ்க்கைக்கு எது ஒத்து வருதோ அதை ஃபாலோ பண்ணு. பிறருடைய வாழ்க்கையில் ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக பண்ணக்கூடிய விஷயத்த உன்னுடைய வாழ்க்கையில் சீரியஸாக எடுத்துக்கிட்டேன்னா லைஃப் நல்லா இருக்காது. தோ இந்த 15-20 நாளாக நீ எப்படி இருந்தியோ அந்த மாதிரி தான் மாறிடும். நீ நீயா இரு. உன் குடும்பத்தில் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கணுமோ அப்படி இருக்க கற்றுக்கோ. வாழ்க்கை வேற, இதெல்லாம் வேற அப்படிங்கறக்காக தான் இதுக்கு பேர் ரீல்ஸ்ன்னு வச்சுருக்காங்க. சரியா? கணவன் சொன்னது மேக்னாக்கு புரியுது. படங்கள் நடிக்கிற மாதிரி தான் தங்களால் முடிஞ்ச அளவுக்கு தங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமைய கொஞ்ச நேரத்தில் காட்டலான்னு ஒரு சிலர் பண்ணக்கூடிய விஷயங்களை அவ சீரியஸாக எடுத்துக்கிட்டது மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறத அடுத்தவங்க சொல்லி புரியல அப்படின்னாலும் நேராக பார்த்து புரிஞ்சுக்கிட்டா. வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாமே கலந்தது தான் அப்படிங்கிறதுக்கு அவ இது ஒரு பாடமாக எடுத்துக்கணும்னு கணவனும் அறிவுரை கூறியிருக்கிறாரு. இங்க மேக்னாவுக்கு பிடித்த ரீல்ஸ் வேற, ரியல் வேற. இதோடு இந்த கதை நிறைவடைகிறது. இதே மாதிரி கதைகளை கேட்க மறக்காம சிந்தனை பெட்டகத்துக்கு வாங்க. மறுபடியும் வேறு ஒரு கதையோட உங்களை சிந்தனை பெட்டகத்துல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. மகிழ்வித்து மகிழ்ந்திருங்கள்.